வந்தாச்சா?
ஆமாண்ணாச்சி, வியாபாரம் இல்லை, இருந்தாலும் வந்து உட்காந்துருக்கேன் கொஞ்ச நேரம்.
வியாபாரம் என்ன தினமா வந்து இல்லைல்ல.
ஆமாம், உங்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்கு? உங்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
வியாபாரம் என்ன சொல்ல, நான் இப்போ தான் போகிறேன்.
நானும் அதை வண்டியில் பற்றியில் சரக்கே இல்லை, அதனால தான் கொஞ்ச நேரம் நிற்போன்னுட்டு 11 மணிக்கு வந்தேன்.
எந்த ஊருக்கு போறியா?
நான் இப்போ மேலே பார் போகிறேன். எனக்கு ஊர் திப்பனம்பட்டி தான்.
நேற்று போகணுமா?
ஆமாம்.
இப்போ தான் போகணுமா?
ஆமாம், போனோம்.
இப்போ தெங்கோடி தெக்கோடி பண்ணிடலாம்.
ஆ.
தெக்கன் போகிறதா?
ஆமாம், தெற்கிருந்து வருது.
எனக்கு என்ன வேலை போடுறாரு?
சிரட்டை எங்களுக்கு 16 ரூபா.
வேற இரும்பு?
இரும்பு 26 ரூபா தான் போடுதாங்க.
பிளாஸ்டிக்கு தனி பாத்திரம்லாம்?
தண்ணி டப்பா 25 ரூபா.
20
5 கம்மி தான். மற்ற கடையிலேருந்து 2 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
பிளாஸ்டிக்கு?
பிளாஸ்டிக் 18 ரூபா.
ஆமாம், பிளாஸ்டிக் பரவாயில்ல. ஆண்கோல் கடையில் 30 ரூபா போடுறான்.
ஏ டப்பாவா?
ஆமாம், தப்பா 30 ரூபா.
ஆ ஆ.
எங்கள் ஊரில் ஒரு கடையில்.
சரி சரி சரி.
சேரம்.
ஆ, எந்த ஊர் உங்களுக்கு? உங்களுக்கு எந்த ஊர்?
என்ன புரியல.
குறும்பலாபுரியா? சரி சரி.
கோலப்படியா வர என்னத்தையா கொண்டு போகும்.
ஆ.
ஏற முடியும்.
மெசேஜ் வந்துடுச்சு.
என்னத்தையா வச்சுப்பேன்.
ஆமாம். வியாபாரம் இப்போ வர வர ரொம்ப மோசமாக இருக்குண்ணா. வியாபாரமே இல்லையே துப்புரா. நான் மொத்தத்துக்கு பார்த்து 100 ரூபாய்க்கு தான் சரக்கு எடுத்து போட்டாலும் அடாக்கு. என்ன செய்ய?
இல்லை, உங்களுக்கு துப்பம்பட்டியா?
ஆமாம், எனக்கு திப்பனம்பட்டி.
உங்கள் கடையில் தான் படிக்கிறா?
ஆ, எங்கள் ஊர் கடையில் தான்.
கீழே வருமா?
ஆஹா, அதுக்கு மேற்க ஒரு கடை இருக்குது. அதுக்கு மேற்க ஒரு கடை வச்சுருந்தாரு. இப்போ நம்ம கடைய ரோட்டில் சேஃப்டி மேஸ் மரக்கடை இருக்குல்ல, அது பக்கத்தில் கடை இருக்குது இப்போ.
எங்கள் ஆளு?
நம்ம திப்பனம்பட்டி ஆள் தான்.
எனக்கு தான் பெரிய கடைண்ணா.
ஆமாம், அது பெரிய கடை.
அப்போதான் விலையில குறைச்சிலாம் போடுறோம்.
ஆமாம், விலையெல்லாம் எங்கள் ஊரில் எல்லாம் எல்லாம் ரெண்டு வியாபாரியுமே அப்படி தான் போடுதாங்க.
விலை ரொம்ப குறைச்சி போடுறாங்க.
ஆமாம், விலை ரொம்ப கம்மி தான். வேறு என்ன செய்ய, போட வேண்டிய சூழ்நிலை, நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது.
கடையில் 30 ரூபா போடும்.
30 ரூபாயா டப்பா?
தப்பா 30 ரூபா.
இங்கே எங்களுக்கு 5 ரூபா கம்மியாக போடுதாங்க டப்பா. ஹாய்.
30 ரூபா தான்.
என்ன பண்ணுறீங்க?
எங்கள் ஊர்.
இல்லையா சொந்த ரூட்டில்?
உங்கள் ஊர் விளக்கலையா?
ஆமாம், அந்த கிலோ வர அதான் ஆதிபத்திக்கிட்டா.
ஆ சரி சரி சரி.
நீங்கள் அங்கே ரூபா வாங்குவீங்கண்ணா?
ஆ ரூபாலாம் 6 ரூபா வாங்குவோம்.
ஆ
6 ரூபா வாங்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் ஒர்க் பண்ணுறீங்களா?
ரூபா கொடுக்க
வீட்டில் சும்மா தான் இருக்கீங்களா? ஃப்ரீயாக இருக்கீங்களா?
சில அதான் பரவாயில்ல.
நான் வியாபாரத்துக்கு வந்தேன், வியாபாரமே இல்லை.
சுரண்டையிலேருந்து வந்து வரோம்.
ஆ சரி சரி. ஒரு மரத்தை நல்ல சும்மா உட்காந்துருக்கேன்.
லாண்ட்ரியிலேருந்து கூட வரோம்.
ஆ ஆ
ஆமாம், அவ்வளோ வியாபாரம்.
சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன
சும்மா நான் வெட்டியாக உட்காந்துருக்கேன் மரத்து இணல்ல, வேப்ப மரத்து இணல்ல. நிச்சயம் வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா வெட்டியாக உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், ரோட்டு ஓரத்தில் வெட்டியாக கிடக்கேன். ஏன்னா ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. என்ன ஒர்க் பண்ணனே தெரியல, வியாபாரமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? லைன் முடிஞ்சிருச்சா? போன்மா ரெண்டாவது
நான் இப்போ போகணுங்கள, இனிமேல் தானே போக போகிறேன்.
இனிமேல் இப்போ தான் வாரியலப்பா.
இப்போ தான் வரேன். இங்கே சத்தாரம் கொஞ்சம் திட்டுன்னு.
ஆ சரி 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 சரி. ஆ ம் ம் வியாபாரம் என்னச்சு? நானே இப்போ வேறு வேலைக்கு தான் போமான்னு பார்க்கேன். அந்தளவுக்கு வியாபாரம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆ,
வேறு வேலைக்கு போயிடுவோமான்னு தோணுது வியாபாரத்தை விட்டுட்டு.
வியாபாரம்னா கொஞ்சம் ஏதோ சேர்ந்தாக்கா நினச்சா கட்டும்
ம் ஆமாம், வண்டிக்கு டீசலே 2-3 லிட்டர் டீசல் போட வேண்டியிருக்கு. நம்ம அலைச்சல் வெயிலுக்குள்ள இங்கே அடிக்க வெயிலுக்குள்ள அலைய முடியலை.
இல்லையா?
அடிக்க வெயிலுக்குள்ள அலையவும் முடியலை.
ஆமாம்.
டீசலும் 2-3 லிட்டர் டீசல் அடிச்சிருது. 300 ரூபாய் ஆச்சு. அது டீசலே 300 ரூபாய்க்கு போட வேண்டியா இருக்குது டெய்லி.
ஆ ம், அது எங்கே கட்டும்?
என்ன பண்ணணுன்னு தான் தெரியலை.
எனக்கு ஒரு 100 ரூபா ஆகும்ல, அப்போ 400 ரூவா ஆச்சு. 1000 ரூபாய்க்கா 7 ரூபா இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், டெய்லி பார்த்தா 3 ரூபா 4 ரூபா சரக்கு விழுந்தா தான் பார்த்தா 600 கிடைக்கும்.
நல்லா சும்மா தான் போகணும்.
இல்லைன்னா வீட்டுக்கு வெறுங்கையை வீசிக்கிட்டு தான் போனோம்.
ஒன்றும் இல்லை, சரக்கு இல்லை வைக்கல.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சிரட்டை எண்ணி போடுற மாதிரி இருக்கு.
சும்மா
ஆ ஆ காலம் எல்லாமே மாறி போச்சு மாறி போச்சு.
ஹாய் முன்னர் தமிழன் அவர்களே, ஹாய், வணக்கம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா? நான் இங்கே வியாபாரத்துக்கு வந்தேன், இரும்பு வியாபாரத்துக்கு. வியாபாரமே இல்லை, வெட்டியாக இருக்கேன். என்ன செய்ய, ஒரு மரத்து வேப்ப மரத்து இணல்ல உட்காந்துருக்கேன் பாருங்க. அழகான வேப்ப மரம், இயற்கை காற்றுடன் நான் இருக்கேன். பசுமையான இடம், காற்று நல்லா கூலிங்காக இருக்குது, ஏசி காற்று மாதிரி இருக்குது. இங்கே வந்து உட்காந்துருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னர் Tamilan hi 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 hi. 3 பேர் லைவில் இருக்கீங்க. ஆனால் பட் ஏன்னா யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்னு தெரியல. என்ன பண்ண, நேரம் போக மாட்டேங்கி. நேரம் வந்தாச்சி, நல்ல யோகம் வந்தாச்சி. ஆண்டியா ஆண்டியா ஆண்டி ஆண்டி ஆண்டியா. Jayakrishna driving school, Pavoor Chathiram. என்னமென்று சொல்வதம்மா, வஞ்சிரேகன் ஊருக்குள்ளே மஞ்சள் நிறத்த வேலே, மஞ்சள் நிறத்த வேலே. வேல்முருகா வேல்முருகா மாபலனி வேலாயுதா வேல் வேல் வேல்முருகா மாபலன் வெற்றி வேல் வெல்லுமடா வினை தீர்ப்பான் வேலனடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், மை சேனலை லைக் பண்ணுங்கள்.
கிழக்க எங்களுக்கு வந்து 18 ரூபா போடுவோம்.
18 ரூபாண்ணா?
எங்களுக்கு 18. நான் அந்த இரும்பு கடை கிடையாது, இன்னொரு கடை. இன்னொரு கடையில் 15 ரூபா போடுதா
எங்காச்சா? கீழே பாருக்கு. ஆ
ராஜிங்கி கோலப்படி இப்போ அங்கே இன்னொரு கடையில் 18 ரூபா.
ஆ சரி சரி. ஆ
அவன் வந்து கொள்ளக்காரன், அவன் 26 போடுதான்.
ஆ சரி சரி.
இரும்பு வந்து 25 தான் போடுறான்.
25ண்ணா?
ஆமாம், நோட்டு புக்கு என்ன விலை போடுறான்?
இங்கே எங்களுக்கு 16 19
அப்பா படம் நோட்டவும் கொள்ளக்காரக்குமே அவன் நேற்று 27 போட்டிருக்கான். 27
17.
புக்கு 12, இது 17 சட்டப்பட்ட பிறகு 1 ரூபா போட்டிருக்கான்.
அப்படியா?
இன்னொரு கடையில் 20 ரூபா போடுறாங்க. நான் சரி, நான் பழைய பொங்கலுக்கு என்ன தாரான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
நான் நிறைய என்ன இன்னொரு கடைக்கு போயிருவேன்.
ஆ
அவன் இன்னொரு கடையில் ரொம்ப கொள்ளைக்கிட்டான்.
ஆ சரி சரி.
அது 19 இப்போமா போட 10 நாளாக போடுறான்.
அப்படியா?
அம்மா போ பின்னாலே இந்த வேலை தான் நோட்டு புக்கில் 15
மறக்காமல் சேனலை Subscrib பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஆ எல்லாரும் கொள்ளக்காரங்களாக தான் இருக்காங்க.
ஒரு கொள்ளாரன் வராது.
என்ன செய்ய?
இப்போ 30 ரூபாய்க்கு கூட வைக்காண்டா.
ஆ சரி, நம்ம தான் எதையும் கண்டுக்காமல் இருக்க வேண்டிய இருக்கு.
27 ரூபா, இப்போ 26 ரூபா போடலாம்ல தேவையாமுக்கா.
ஆமாம்.
நம்ம அலைஞ்சி வண்டியில் வாங்கிட்டு போகிறோம்ல.
ஆ
அப்போ உங்கள் இரும்பு கடை எத்தனை கடை இருக்கு?
எங்கள் ஊர்லையா? எங்கள் ஊரில் மொத்தம் 2 பேர் கடை வச்சுருக்காங்க.
ரெண்டு ஆள்.
ஆமாம், 2 ஆள்.
அதை மேற்க தள்ளி ஒரு கடை, கிழக்க ஒரு கீழே ஓரமாக ஒரு கடை.
ஆமாம், கீழோரத்தில் ஒரு கடை, மேலே மேற்க ஒரு கடை.
அவர் தான் பெரிய கடை வச்சிருக்காரு.
ஆமாம், கீழே உள்ள கடை தான் பெரிய கடை.
ஆ
இப்போ மேற்க உள்ள கடை வந்து இப்போ இங்கே மாறிட்டு அங்கே ஊருக்குள்ளே இல்லை.
ஆ
நம்ம சேஃப்டி பஸ் இருக்குல்ல கடையா ரோடு, அதுக்கு அது பக்கத்தில் வந்துட்டு ஜெயஸ்ரீ எலக்ட்ரிக்கலுக்கு வடக்கோடி இருக்குது கடை.
அம்மா எங்கிட்ட இருக்குப்பா?
ஜெயஸ்ரீ எலக்ட்ரிக்கல் கடை இருக்குல்ல கடைய ரோடு, சத்திரத்துலேருந்து திப்பளம்பட்டி போகிற வழி,
இந்த அம்மா.
அதில் ஜெயஸ்ரீ எலக்ட்ரிக்கல் பக்கத்தில் இருக்குது.
ஆ
அந்த சேஃப்டி பஸ் மரக்கடை இருக்குல்ல, அந்த கடை பக்கத்தில் இருக்குது.
அம்மா சரி, வடக்கு வந்துட்டா
ஆ
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
மேற்கு பார்த்த கடை, கிழக்கு பார்த்த கடை.
கிழக்க பார்த்தா கடை, ரோட்டுக்கு மேக்கோடி.
சரி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்னுடைய சேனலை. டிரைவிங் சிவா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே இப்போ எல்லாமே ஓரளவு குறையில்லாம வரும்.
ஆமாம், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கீங்களா?
போட்டுனா தரம் தான்.
ஆ, நான் பழைய இரும்பு வியாபாரத்துக்கு வந்தேன், வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சங்கடமாக இருக்குது. கண்ணம்மா கண்ணம்மா அழகு கோபியம், என்னுள்ளே என்னுள்ளே இருக்கும் கோபியம், பத்தி எடுத்தவத்தா என்னையோ தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்னைய வித்து வட்டிய கிட்டி புட்டா, அல்லையும் மனசு கல்லாச்சி பிள்ளையும் மனசு பெண்ணாச்சி, தன்னன்னானின தன்னானே தன்னை தானி நன்னானின தன்னானே தன்னன்னானின தன்னானே தன்னை தானி நன்னானின தன்னானே நம்மன தன்னின தன்னானே. திருச்செந்தூர் வேலவ.
என்னத்தையா போடும், என்னத்தையா போடும்.
ஆ
அது யாரைக்கு ஜாரம் 300, 100 ரூபா, 150 ரூபா.
ஆமா ஆ மாசி மாசம் அல்லானே பண்ணே மாமே, கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன், டிய டிய பைய பைய. Hi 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 hi. எங்கே தனியாக விட்டு ஆயிட்டு இருக்கீங்க? நான் தனியாக இருக்கேன், வியாபாரத்துக்கு வந்தேன், வியாபாரமே இல்லை. வெட்டியாக வேப்ப மரத்து இணல்ல இயற்கை காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் தென்காசி, நான் தென்காசி மாவட்டம் மகேஸ்வரன். நான் மகேஸ்வரன். நான் வந்து தென்காசி மாவட்டம் திப்பனம்பட்டி. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். என்ன இப்போ நான் வியாபாரத்துக்கு வந்தேன், வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ரோட்டு ஓரத்தில் சும்மா வெட்டியாக கிடக்கேன். வண்டி ஆட்டோ ஆஃப் பண்ணி போட்டு இயற்கை காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யுங்க பாருங்கள், வேப்ப மரத்து இணல்ல இருக்கேன். வேப்ப மரம் வேப்ப மரத்துக்குள்ள இருக்கேன். நீங்கள் சேலம் மகேஸ்வரன் அவர்களே, சேலமாக உங்களுக்கு நல்ல ஊர். நான் உங்கள் சேலத்தில் 5 முக்கு ரோட்டில் இருந்தேன். ஒரு 2 வருஷம் இருந்திருப்பேன். கோணை லிஃப்ட்டு கம்பெனியில் மெக்கானிக்காக இருந்தேன். 5 முக்கு ரோடு தெரியுங்களா? சேலம் பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் மேற்கால வரணும். 5 முக்கு ரோடு, 5 முக்கு ரோட்டில் இருந்தேன் சேலம். நீங்கள் சேலத்தில் எந்த இடம்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? 5 ரோடு. உங்களுக்கு 5 ரோடு தானா? எனக்கும் அங்கே இருந்தேன் கொஞ்ச நாள். 3 வருஷம் இருந்திருக்கேன். 3 வருஷமோ 2 வருஷமோ இருந்திருக்கேன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ தான் நான் ஊரில் பழைய இரும்பு வியாபாரம் பார்க்குறேன். இரும்பு வியாபாரம் வந்து ஊர் ஃபுல்லாக தெரு தெருவாக சுற்றி வருவாங்க ஆட்டோவில். இந்த சத்தம் போட்டுக்கிட்டு வருவாங்க இல்லையா, பழைய இரும்பு தகரம் ஈயம் பித்தாளை அந்த மாதிரி சொல்லி நாங்கள் வந்து ஸ்பீக்கர் ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ரெக்கார்டு மூலமாக ஊர் தெரு தெருவாக சுற்றி வருவோம். பழைய பொருள் ஜாமான் இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க, நாங்கள் போய் வாங்கிடுவோம், எடையை போட்டு வாங்கிடுவேன். ஆமாம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நேரமே போக மாட்டேங்கி, என்ன பேசுன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். மகேஸ்வரன் அவர்களே, என்ன பேசுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? மறக்காமல் என் சேனலை Subscrib பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், சரிங்களா? தனியாக இருந்து உழம்ப வேண்டியா இருக்குது. உங்கள் காதல் கதை சொல்லு ப்ரோ, அப்போது டைம் பாஸ் ஆகும். காதல் என்ன காதலே, நான் காதலிச்சதெல்லாம் தெருவில் போகுது. ஆமாம், என் காதல் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா சோகத்திலும் சோக கதை, எங்கே முட்டி சொல்ல மாடும் பாதை. செல்வ பாக்கியா. காதல் காதலே வேஸ்ட்டு தான். செவுத்துல முட்டி தான் நான் பண்ணணும். என்ன காதல், நம்ம காதலெல்லாம் வேஸ்ட்டு. காதல் காதல் காதல். இது வரைக்கும் 5 பிள்ளைகளை காதலிச்சிருக்கேன். 5 இன்னைக்கு இடுப்பில் பிள்ளையோட அலையுது. நாங்கள் ஒத்தையில அலையுதேன் காட்டுக்குள்ள. வண்டியில் இரும்பு வியாபாரத்தில் காதல் காதல்லாம் இல்லை. I am only single தான், சிங்கிள் தான். என்ன செய்ய, நான் வாங்கி வந்த வரம் அப்படி. நான் வாங்கி வந்த வரம் சிங்கிள் தான். நேரம் போக மாட்டாங்கி.
நீங்கள் நல்லா வீட்டில் பழைய சீரியல் நாடகத்தை பார்த்துக்கிட்டு நேரம் போகுது. இங்கே எனக்கு வியாபாரம் இல்லை. நான் 5 பேரும் பிள்ளையோட இருக்காங்க. நீங்கள் தான் காரணமா? ஏன் அப்படி இல்லை ப்ரோ. அவங்கவுங்க கல்யாணம் முடிஞ்சு அவங்க புருஷனோட இருக்காங்க. நான் இல்லை ப்ரோ. 5 பேரும் என்னையும் விட்டுட்டு போயிட்டாள்வ. ஆமாம். நான் நிச்சய என் நிலமை கடைசி இப்படி ஒத்தையில இருந்து சிங்கிளாக இருந்து பாட்டு பாட வேண்டிய இருக்குது, வில்லு அடிக்க வேண்டிய இருக்குது வில்லு. என்ன ப்ரோ ஜெயா என் நேரம் அப்படி? ம். நீங்களாம் மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? ம். சொல்லுங்கள் ப்ரோ. மகேஸ்வரன் அவர்களே, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ம். என் காதல் கதையெல்லாம் சொன்னா என்ன எங்கவே சொல்ல. 5 பேரை காதலிச்சிருக்கேன். 5 பேரை இன்னைக்கு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்காளுவ. நான் அங்கே தெருவில் சுற்றி சுற்றி வரேன். இல்லை ப்ரோ, நானும் அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன். கஞ்சரேஸ். ஓகே ப்ரோ, நல்ல இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. கொஞ்சம் காத்துருங்க, நல்லா கிடைப்பாங்க. ஆமாம், எனக்கும் அதே போல் தான் கிடைக்குங்க நம்பிக்கையில் தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் நமக்குன்னு நடக்கும்போது நடக்கும் ப்ரோ. கண்டிப்பாக நமக்கு பெட்டராக உள்ள லைஃப் கிடைக்கும் ப்ரோ. கவலையே படாதீங்க. நமக்கு நல்லா பெட்டராக கிடைக்கும், பெட்டராக கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். நமக்கு இறைவன் இருக்கான். இறைவனை நம்புனா போதும், நமக்கு அவன் கொடுப்பான். நமக்கு நல்ல குணமுள்ள பெண்ணு நமக்கு கிடைப்பாங்க. ஆமாம் ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் காத்துருங்க. நல்ல பொண்ணு உங்களுக்கு கிடைப்பாங்க கண்டிப்பாக. லைஃப் ஓகே தலை, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்புங்க. ஆமாம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லவே இல்லையே. படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? சொல்லவே இல்லையே ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் சொல்லவே இல்லை. கேட்டேன் உங்கள்கிட்ட, நீங்கள் சொல்லவே இல்லை. சொல்லுங்கள். ஐடி ப்ரோ, ஐடி படிக்கிறீங்களா? ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை வரேன்.
ஆ சரி அண்ணாச்சி, போயிட்டாங்க. சாப்பிட்டீங்களா?
கடையில் மத்தியானம்.
மதிய சாப்பாடு தானா?
ஆமாம், அந்த கடையில்.
கடையில் தானா? சரி சரி சரி.
நீங்கள் சோறு கொண்டு போறீங்களா?
நான் கொண்டு வரல சாப்பாடு.
ஆ
சாப்பாடு கொண்டு வரல.
ஆ
மதியம் 3 மணிக்கு தான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
ஆ.
ஐடி கம்பெனியில் பெங்களூரில் வேலை பார்க்கேன். சூப்பர். ஐடி கம்பெனினாலே பிரமாதம். உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து பொண்ணு கிடைக்கும்.
நேற்று எங்கே ஓடி போனேன்?
ஆ,
நேற்று.
நேற்று வியாபாரத்துக்கு போகல.
ஆ.
வியாபாரமே இல்லைன்னொடனே சும்மா ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால வியாபாரத்துக்கு போகிறதுக்கே இப்போ விருப்பம் இருக்க மாட்டேங்கி.
ம்.
இன்னும் வேறு வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
மூணு ரூபா.
சேர்ந்தா தான் சம்பளம் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து பொண்ணு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. மகேஸ்வரன் ஃப்ரெண்ட்ஸ்.
சிறக்கேது ஏகப்பட்ட வியாபாரி.
ஆ
அதான் விலையெல்லாம் கூட்டி வச்சு வந்தல அந்த விலைக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இந்த 10 ரூபா அவ்வளோ தான் வாங்குதாங்க எல்லாரும்.
அதான் வாங்க முடியும்.
ஆ
6 ரூபா வேண்டாமா?
ஆமாம், இந்த நேரத்தில் தான் 2 ரூபா 3 ரூபா கிடைச்சா உண்டு. மற்ற நேரத்தில் ஃபுல்லாக 1 ரூபா 2 ரூபா லாபத்தில் தான் எடுக்கலாம்.
இந்த ஆனால் விலையெல்லாம் கூட்டிட்டு வைக்கிறேன்.
வைக்கலானா?
சரக்கு இல்லை.
ஆ
என்ன கூட்டி எடுப்பாங்க, அப்படியே கூட்டி எடுக்க தெரியல.
ஆமாம்.
நானே 10 ரூபா தான் கேட்க, அதுக்கு மேலே ரேட் இல்லைம்மா, தந்தா தானே தரணும் வச்சுருக்க அப்படின்னு.
ஆ
10 கிலோ தான் கேட்பேன்.
ஆ நான் 10 ரூபா 10 ரூபா தான் எடுப்பேன்.
10 ரூபா தான், அதுக்கு மேலே தரணும். தந்தா தானே தரணும்.
ஆ
இப்போ எங்கே போகணும்? மேலே போகிறா?
அம்மா அம்மா மேலே பார் போனோம்.
இப்போ எங்கேருந்து வரியா?
நான் இப்போ கூடி இப்போ சத்திரம் அடித்தேன் கொஞ்ச நேரம்.
ஆ
சத்திரம் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இணல்ல நிப்போன்ட்டு வந்தேன். இப்போ தான் முடிச்சுட்டு போனோம்.
பத்தரை ஒன்றும் வசம் இல்லை.
ஆமாம் சார், எங்கே போனாலும் இப்போ வசம் இல்லை.
ஆமாம்,
எல்லா ஊர்லேயும் அதிகமாக ஆகிட்டுல. பழைய ஜாமான் சேரணும்ல.
சரக்கு இல்லை, இருந்தால் இவ்வளோ தான் நிற்கும்.
ஆ செல்வ பாக்கியா, உங்களுக்கு எப்போ மேரேஜ் பாஸ்? உங்களுக்கு எனக்கு மேரேஜ் நடக்குமான்னு எனக்கு தெரியல, சந்தேகத்தில் இருக்குது. என் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் கமிட்டட் ஆகிட்டியா? வீட்டில் நல்லா சீரியல் பார்த்துக்கிட்டு இருங்க. நல்லா நாடகம் ஓடுது உங்களுக்கு. அஸ்விகா, நீங்கள், அன்விகா எல்லோரும் இருந்து பாருங்கள், சீரியல் பாருங்கள், நாடகம் ஓடும். நல்லா பீடியை உருட்டுங்க இருந்து இருந்து. ம் என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியில் இருக்குது. ஆமாம். காதல் கதை என்னுடைய சோக கதை, இறைவன் கொடுக்கும் சோதனை எனக்கு ரொம்ப வேதனை. நான் என்னமென்று சொல்வதம்மா வஞ்சிரக நூறுக்குள்ளே, எங்கே போய் சொல்லுவதம்மா, எந்த செவுத்துல முட்டுததம்மா. ம் சரி, நான் வியாபாரத்துக்கு போகணுமா வேண்டாமா உங்கள்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கட்டா? செல்வ பாக்கியா உங்களுக்கு. இங்கே டிவி சீரியலை பாருங்கள். கம்பெனி ஓட அந்த இதில் சீரியல் ஓடுது பாருங்கள். சன் டிவி, சன் டிவி இங்கே அங்கே தான் சீரியல் நல்லா நாடகம் நல்ல நாடகமாக ஓடும். ம் நம்ம வியாபாரத்துக்கு போனோம், பிஸ்னஸை டெவலப் பண்ணணுமா இல்லையா? ம் ம் ஓகே, அப்புறம் பார்ப்போம். பிஸ்னஸை டெவலப் பண்ணுவோம் தான். பாய் பாய். நான் பிஸ்னஸுக்கு போயிட்டு வரேன். அப்புறம் ஈவினிங் மீட் பண்ணலாம்.